Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 16.09.2024 22.09.2024 வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 17ஆம் தேதி 17/9/2024 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அது தவிர பார்த்தேனால் 19ஆம் தேதி 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19/9/2024 அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தேனால் கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்திலேயே புரட்டாசி 18ஆம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மகாபரணி வந்து 21/9/2024 அன்னைக்கு மகாபரணி, அதாவது பித்ருக்களுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா 5, 9ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 22ஆம் தேதி அன்னைக்கு 22/9/2024 அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம்.
எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும். இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக. கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். இந்த வாரத்தில் பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த வாரத்தில் 19ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலேயே வந்து ஆட்சி மூல திரிகோண உச்ச வீட்டு பெறுறது பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் வந்து 17ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு நட்பு வீடான சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்ற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு 6ஆம் இடம் வலுத்து போயிருக்கு. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், புதிய வேலை கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய வேலையில் மாற்றங்கள் வரும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் தான் வேலை வந்து பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறதுனால 2ஆம் அதிபதி நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால இப்போ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண வரவுகளில் கொஞ்சம் தடை இருக்கும். ஆனாலும் பார்த்தோம்னா 19ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேயே வந்துடுறார். இதன் மூலியமாக பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசியவே குரு பார்க்கறதும் புதனும் சேர்ந்து இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஓடிப்போனவனுக்கு 9 குருன்னு சொல்லுவாள். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுகெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய போட்டித் தேர்வில் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து வேற்று மதத்தினர் வேற்று மொழியினரில் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம். அது தவிர பார்த்தோம்னா இந்த புதன், அதாவது கன்னியா ராசிக்காரர்கள் பொதுவாகவே பார்த்தாலேயானால் 3, 8க்கு உண்டானவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் போய் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் இருந்த எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தோம்னா அதை அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 16/9/2024 22/9/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது.
ஆறாம் இடத்துல சனியினுடைய சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வரும், ஷார்ட் டேர்ம் ப்ரமோஷன் வரும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அப்படின்னா 18ஆம் தேதி காலை ஒரு 7:30 மணியிலிருந்து 20ஆம் தேதி காலை ஒரு 9:45 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ராகுவோடு சம்பந்தத்தில் இருந்தாலும் புதனுடைய பார்வை இருக்கிறது, உச்சம் பெற்ற புதனுடைய பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 20ஆம் தேதி கார்த்தால ஒரு 9:30 9:45லேருந்து 22ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போகிறார். சந்திராஷ்டம காலம். தேவையற்ற சச்சரவுகள் வேண்டாம். தேவையற்ற யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம். தேவையற்ற நிலைமையில் வந்து இப்போ எதுவும் வந்து கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. அது தவிர 11ஆம் அதிபதி 11க்கு 11 இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரும், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தாலேயானால் இந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேரில் இருக்கிறவா, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து பார்த்தோம்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவா, இவாளுக்கெல்லாம் புத்தகம் சம்பந்தமான விஷயங்கள், நோட்புக் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது லைப்ரரி இல்லைன்னா வந்து நோட்புக் கடை, இந்த மாதிரியான வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாளுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதும் ஏலக்காய் மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரும்.